அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 22/12/2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3 முதல் 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:25 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை என்னால் தீர்க்கவே முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதே போல் யாராவது நமக்கு எதிர்மறையாக ஏதாவது விஷயங்களை செய்து வைத்திருப்பாங்களா அப்படிங்கிற உங்களுக்கு சந்தேகமெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நல்ல பலன் பெற பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடின முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்று நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் செய்யக்கூடிய பணியை விரும்பி செய்வீர்கள். சுய வளர்ச்சி மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பை நம்ப வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்றைய தினத்தை கொண்டாடி மகிழ்வீர்கள். இனிமையான வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வதன் மூலமாக இருவரும் புரிந்துணர்வுடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகையாக பணவரவு காணப்படும். நீங்கள் உங்களது முயற்சியில் நேர்மறையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் கிடைக்காது. தீய விளைவுகளை தவிர்க்க நீங்கள் எந்த விஷயத்தையும் தொடங்குவதற்கு முன் யோசித்து செயல்பட வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளும் ஏமாற்றங்களும் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பும் சுமூகமாக இருக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். அமைதியாக அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களது துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்படக்கூடிய செலவுகளை தவிர்க்க முடியாது. இன்று செலவு பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கண்களை பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதிக வேலை காரணமாக சோர்வடைவீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கு இடையூறு ஏற்படும் வகையில் இன்று தடைகள் நிறைந்து காணப்படலாம். விரும்பத்தகாத சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு விதமான வெறுமையை உணர்வீர்கள். இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. பணிகளை ஆற்றும் போது சில தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வை தவிர்த்து உங்களது துணையை நகைச்சுவை உணர்வோடு அணுக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. அதிக பணம் செலவாகலாம். நிதி சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு எடுக்க நல்ல பலன் கொடுக்காது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவழிக்க நேரிடலாம். கண் எரிச்சல் காரணமாக பாதிப்பிற்கு ஆளாகலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக அமைகிறது. நண்பர்கள் மூலமாக ஆதரவும் பலனும் பெறுவீர்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. உங்களது சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். செயல்திறனில் திருப்தி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நல்ல தருணங்களை பரஸ்பரம் பகிர்ந்து கொண்டு புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். இன்று புதிய மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவுகள் அதிகமாக காணப்படும். சொத்துக்கள் வாங்குவதற்கு உங்களது பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். ஆற்றலும் உறுதியும் கொண்டு சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களை உங்களுக்கு காணப்படுகிறது. இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக எத்தகைய சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காணப்படலாம். எனவே திட்டமிட்டு அதன்படி பணிகளை ஆற்றினால் வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் அகந்தை போக்கு காணப்படலாம். இந்த போக்கை தவிர்க்க வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சோம்பல் காரணமாக இன்று பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக இன்று உங்களுக்கு கால்வலி, தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் வெற்றிக்கான புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். இன்று சூழ்நிலை கட்டுக்கடங்காமல் இருக்கலாம். எனவே சிந்தித்து செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் கவனமின்மை காரணமாக தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் குறைந்த அளவு இணக்கம் காணப்படுகிறது. தவறான புரிந்துணர்வு காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகள் ஏற்படும் என்பதால் இன்று பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உணவு முறையை ஆரோக்கியமாக மாற்றி அமைத்துக் கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக உங்களுக்கு காணப்படுகிறது. நம்பிக்கைக்கு உயிர் கொடுப்பது நல்லது. முயற்சிகளில் வெற்றி பெற நம்பிக்கை அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் ஏமாற்றமான சூழ்நிலை காணப்படுகிறது. பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். சகஜமான அணுகுமுறையை மேற்கொண்டு ஒருவருக்கு ஒருவர் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்கள். துணையிடத்தில் பொறுமையும் அன்பையும் வளர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காணப்படும் என்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. இதனை சமாளிக்க யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். தன்னம்பிக்கை வெற்றியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு மலரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படுகிறது. கூடுதல் பணிக்காக கூடுதல் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதன் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். உறுதியான போக்கு உங்களை நல்ல முடிவெடுக்க வைக்கும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான நாளாக அமைகிறது. மேல் அதிகாரியிடமிருந்து பாராட்டு பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகள் பெருகி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். கணிசமான பணம் சம்பாதிக்க அதிர்ஷ்டம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்தை காண முடியும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். இசை கேட்பதன் மூலமாக அமைதி பெற முடியும். இது பிரச்சனைகளை கையாள உதவும். வாக்குவாதங்களில் இருந்து விலகி இருப்பது நல்லது. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது சிறப்பு. பணியை பொறுத்தவரை இன்று பணியை கையாளும் போது கவனம் செலுத்த வேண்டும். இதனால் உங்களது திறன் அதிகரிக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்துங்கள். இன்று கவனமற்ற வார்த்தைகளின் காரணமாக உறவு பாதிக்கலாம். பேசும்போது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவு. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக கால்வலி போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கையை இழந்து காணப்படுவீர்கள். நல்ல பலனை காண நீங்கள் உறுதியோடு இருக்க வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியில் மிகுந்த தடைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு முறையாக ஆற்ற வேண்டியது முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அத்தகைய போக்கை தவிர்த்து அமைதியாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல நன்மைகள் நடக்கும் நாளாக அமைகிறது. உங்களது அணுகுமுறையில் நம்பிக்கை காணப்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இன்று சமூகத்தில் புதிய நண்பர்களின் தொடர்பு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைகளை தனித்த அணுகுமுறை மூலமாக வெளிப்படுத்துவீர்கள். இதனால் பணியிடத்தில் உங்களது செயல்திறன் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஊக்கத்தொகை போன்ற கூடுதல் பண வரவு காணப்படுகிறது.